Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 4 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, அந்த ஆக்டரோடைய உடம்புல ஏதோ ஒரு பொசஸ் ஆன மாதிரி ஆகி அவன் வந்து கட்டுப்பாட்டை மீறி அப்படியே வேகமாக கார் எடுத்துட்டு வந்திருப்பான் இல்லையா? அப்படி வந்து ஹீரோ மேலே மோத வரும்போது ஹீரோயின் எப்படியோ ஹீரோவை காப்பாத்திட்டு அவங்க அடிபட்டு கீழே விழுந்துருவாங்கல்ல. ஸோ நம்ம ஹீரோ பதறி போறான். ஏன்னா இவனுக்கு இப்போ தேவையானது ஹீரோயினோடைய உயிர் தானே, அது மட்டும் போயிடுச்சுன்னா அவ்வளோதான். அதனால வேகமாக அவங்கள தூக்கலான்னு பார்க்கறான். பார்த்தா அவனுடைய கை ஃபுல்லாக ரத்தம், அவ்வளோதான் உறைஞ்சி போயிடுறான். அந்த டைம்ல மிஸ்டர் சிவோக் இருக்காரு இல்லையா, அவர் பாத்தீங்கன்னா சைடில் உட்காந்து இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறியோ, அவளுடைய கதை முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி வில்லத்தனமா சிரிச்சிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல இந்த சைடு நம்ம ஹீரோயினையும் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. அப்படி போகும்போது அவளுடைய அந்த கையில மாட்டியிருந்த பிரேஸ்லெட் இருந்துச்சு இல்லையா, அது வந்து நடந்த ஆக்சிடென்ட்ல உடஞ்சி கீழே விழுந்த மாதிரி காட்டுறாங்க. இப்போ அப்படியே சீன் கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் வந்து அந்த பாஸ்ட்ல கண் முழிக்கிற மாதிரி தெரியுது. அதுல நம்ம ஹீரோயினுடைய ஷோல்டர்ல லைட்டா அடிபட்டிருக்குது. கண் முழிச்சு பாக்குறா. பார்த்தா நம்ம ஹீரோ முன்னாடி நிப்பானா, அவ்வளவுதான் பயங்கரமா கோவப்பட்டுறா. ஏன்னா ஹீரோவை கொலை பண்றதுக்காக தானே இந்த இடத்துக்கு வந்திருப்பா. ஆனா ஹீரோ அவளை அட்டாக் பண்ணி அவளை பிடிச்சி வச்சிருந்திருப்பான். இப்ப அவனே தான் மருந்தும் போட்டுட்டு இருந்திருக்கான் போல. இருந்தாலும் என்ன சொல்றானா, இந்த மாதிரி உனக்கு ட்ரைனிங் பத்தல அப்படின்னதும் டக்குன்னு அவ ஸ்வாட் எடுத்து நான் தோத்து போவேன்னு நினைக்காத, உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லும்போது அவளுடைய ஷோல்டரும் வலிக்குது, பதிலுக்கு அவளுடைய கையும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடிட்டு இருக்குது. உடனே ஹீரோ, இங்க பாரு, நீ யாரையுமே கொலை பண்ணதில்லைன்றது இது மூலமா நல்லாவே தெரியுது. நீ ஒருத்தவங்கள கொலை பண்ணணும்னா ரொம்பவே ஃபோக்கஸ்டா இருக்கணும். அது போக இப்போ நினைச்சா கூட நான் உன்னை கொலை பண்ண முடியும் போது ஹீரோயின் வந்து அதுக்கெல்லாம் நான் பயப்படலை, நான் இங்க வந்தது உங்களை கொலை பண்ணணும்னு தான், நான் என்னுடைய சாவை பத்தி நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னதும் சாவை பார்த்து பயப்படாதவங்களை கொலை பண்ணி என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். இப்போ ஹாஸ்பிட்டல்ல காமிச்சா நம்ம ஹீரோயினுக்கு பயங்கரமா அந்த ஷாக் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நம்ம ஹீரோயின் தூரத்துல நின்று பாக்குறான், பயங்கர ஆக்ரோஷமாகறான். வேகமா முன்னாடி போகலான்னு பார்க்கும்போது இந்த அண்ணன்காரன் வேற தடுக்கிறான். உடனே அந்த இடத்துல உட்காந்து இந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அப்படியே அண்ணன்காரன் மேலேயே சாஞ்சிட்டான். இப்போ கட் பண்ணா மறுபடியும் பிளாஷ்பேக் காட்டுறாங்க, பாஸ்டை தான் காமிக்கிறாங்க. அதுல நம்ம ஹீரோயின் எப்படி இந்த கோட்டைக்குள்ள வந்து ஹீரோயினை அட்டாக் பண்ண வந்தான்ற மாதிரி முதல்ல இருந்து காட்டுறாங்க. ஸோ ஹீரோயின் வந்து கோட்டை சவரெல்லாம் ஏறி குதிச்சு அப்படியே உள்ள வரும்போது கரெக்டா சவுண்ட் வந்து நம்ம ஹீரோவுக்கு கேட்டுருது. அதனால அவன் தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் அவளுடைய ஸ்வாட் எடுத்து அப்படியே கொலை பண்ணலான்னு வருவா இல்லையா, ஆனா நம்ம ஹீரோ உஷாராகி அவளுடைய ஷோல்டர்ல கத்தியால குத்தி உன்னை யார் அனுப்புனது, யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு வேகமா மாஸ்கை ரிமூவ் பண்ணும்போது தான் தெரியுது அது வந்து ஹீரோயின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு என்ன கொலை பண்ண வந்திருக்காளான்ற மாதிரி சாக்காகி அப்படியே விட்டு இருந்திருப்பான். ஸோ அடுத்த நாள் தான் இந்த மாதிரி மருந்தெல்லாம் போட்டு ஹீரோயினை காப்பாத்தி இருந்திருப்பான். ஸ்டார்டிங் சீன்ல காமிச்சோம் இல்லையா, அதுதான். அதுக்கப்புறம் ஹீரோயின் கிட்ட நீ ஸ்வாடை சூஸ் பண்றியா இல்லைன்னா இந்த ட்ரெஸ்ஸை சூஸ் பண்றியான்ற மாதிரி கேட்டிருப்பான் இல்லையா. நம்ம ஹீரோயினும் இந்த பனிப்பெண் ட்ரெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. சூஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல வேலை பார்க்க ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. அப்படி வேலை பார்க்கும் போதெல்லாம் நம்ம ஹீரோவை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. நீ என்ன ஃப்ரீயா விட்டு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்ட, எதுக்கு என்ன ஃப்ரீயா விட்டோன்னு சொல்லிட்டு நீ வருத்தப்படுவ, அந்த அளவுக்கு நான் சீக்கிரமா உன்னை கொலை பண்ணுவேன் அப்படின்னு ஹீரோவையே பயங்கர கோவத்துல லுக் விட்டுட்டு இருக்கிறா. ஆனா அவ பார்க்காத டைம்ல நம்ம ஹீரோ அவளை ஒரு ஏக்கமா பாக்குறான். என்னன்னு பார்த்தா நைட் டைம்ல நம்ம ஹீரோ வந்து அந்த ஸ்வாடை வந்து அனலைஸ் பண்ணியிருப்பான் போல. அப்படி அனலைஸ் பண்ணும்போது அது இவன் ஆப்போசிட் தளபதியை கொண்டிருப்பான் இல்லையா, அவருடைய பொண்ணுதான்றது இவனுக்கு நல்லாவே புரிஞ்சு போகுது. இப்போ கட் பண்ண அடுத்த நாள் காலையிலே ஆகுது. நம்ம ஹீரோ முழிச்சு அப்படியே வாக்கிங் வந்துட்டு இருக்கும்போது தூரத்துல நம்ம ஹீரோயின் நின்று பயங்கரமா பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் அந்த வில்லம்பு விடுறதுக்கு ஷோல்டர்ல வேற காயம் இருக்கு இல்லையா, அது வலிக்க வலிக்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ மெதுவா பக்கத்துல வந்து நீ ஒரு நாள் கூட இந்த இடத்துல தாக்கு பிடிக்க மாட்டேன்னு நினைச்சேன் அப்படின்னும் போது என்னுடைய குறிக்கோள் ஒண்ணுதான், அது முடியிற வரை நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் will அம்பு விடுறதையும் பார்த்துட்டு நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அடுத்தது அவன் வந்து அம்பு விடுறான். பார்த்தா கரெக்டா அந்த போர்டுல சென்டர் பாயிண்ட்லயே வந்து சொருகுது. ஹீரோயினை ஆச்சரியமா பாக்குறாங்க. அடுத்ததும் பாத்தீங்கன்னா அதே இடத்துல வந்து சொருகுது. இப்ப மறுபடியும் நம்ம ஹீரோயின் ட்ரை பண்றாங்க, ஒழுங்கா பிடிக்க கூட மாட்டா. உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு நீ இந்த மாதிரி ஷோல்டரை வச்சுக்கணும், இந்த மாதிரி உன்னுடைய கால் பொசிஷனை வச்சுக்கணும், என்ன மிஸ்டேக் பண்றோன்றதை நீ தெரிஞ்சுக்கிட்டு அதை அனலைஸ் பண்ணா மட்டும்தான் அக்யூரஸியா பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, my Lord நீங்க அப்ப எனக்கு டீச் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்ல, உடனே ஹீரோ என்ன பண்றானா அவளை பிடிச்சு எப்படி அம்பு விடணுன்ற மாதிரி சொல்லி கொடுக்குறான். இந்த மாதிரி நீ அவனுடைய தலைக்கு ஏம் பண்ணக்கூடாது, கழுத்துக்கு ஏம் பண்ணா கரெக்டா அவனுடைய நெஞ்சிலேயே சொருகிடும், ஸோ நான் செத்து போயிடுவேன், இதுதான் என்ன கொல்றதுக்கு ஒரே வழி, ஸோ நீ கண்டினியூஸா ப்ராக்டிஸ் பண்ணுன்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட ஹீரோயினுக்கு ஒரே யோசனையா இருக்குது, என்னது இவன் இவனை கொல்றதுக்கு இவனே ஐடியா கொடுக்குறானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறமா வீட்டுக்கு வந்ததுமே அவளுடைய காயத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறான். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ அந்த அம்பு சொல்லி கொடுத்தது தான் ஞாபகத்துக்கு வருது. இப்போ அப்படியே அடுத்தது நம்ம ஹீரோ காட்டுறாங்க. ராஜா முன்னாடி மண்டிட்டு நிக்கிறான். ஸோ இப்போ நடந்த போர்ல வந்து நம்ம ஹீரோ வந்து அந்த நாட்டையே ஜெயிச்சிருப்பான் இல்லையா, அதனால இந்த ராஜாவும் ஹீரோவை பார்த்து நீ ஒரு திறமையான போர் வீரன், இங்க இருக்கிறதுலே நீ தான் பெஸ்டா இருக்கிற அப்படின்னும் போது, இல்ல இது எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய அப்பா தான், என்னுடைய அப்பா தான் என்ன ட்ரெயின் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு, ஸோ பேரும் புகழும் என்னுடைய அப்பாவுக்கு மட்டும்தான் அப்படின்னும் போது ராஜாவும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரை பாக்குறாரு. அந்த அமைச்சர் வேற யாரும் கிடையாது, போன எபிசோட்ல ஒருத்தரை பார்த்தோம் இல்லையா, ஹீரோயினுடைய கையை பார்த்துட்டு கை அழகா இருக்குன்ற மாதிரி ஒரு கொடூரமான ராஜா சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆனா அது ராஜா கிடையாது, அது ஹீரோடைய அப்பா தான். அவர் ஒரு அமைச்சரா இருக்கிறாரு. அது போக இவருடைய சொந்த பிள்ளை நம்ம ஹீரோ கிடையாது, தத்து பிள்ளை தான். ஸோ ராஜாவும் அந்த அப்பாவை பார்த்து நீங்க நல்ல பையனை தான் தத்தெடுத்திருக்கிறீங்க அப்படின்னதும், ஆமா ராஜாவுக்கு சேவை செய்யறது தான் எனக்கு முக்கியம், அது எனக்கு பெருமை தான் அப்படி இப்படின்னு சொல்லும்போது ராஜா மறுபடியும் ஹீரோ பார்த்து இந்த மாதிரி நீ வில்லம்பு விடுறது செமையா இருக்குது, செமையா டார்கெட் பண்ற, அதனால இன்னைக்கு நான் வேட்டைக்கு போவேன், ஸோ என் கூட நீ வரணும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டானா, இல்ல அதுவும் என்னுடைய அப்பா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, என்னுடைய அப்பாவை நீங்க கூட்டிட்டு போங்க, இன்னும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அப்பாவுக்கு சாதகமாவே பேசிட்டு இருக்கிறான். கூடவே இந்த அப்பாவும் பாத்தீங்கன்னா, ஆமா என்னுடைய பையன் இப்ப போருக்கு போயிட்டு வந்து ரொம்பவே டயர்டா இருப்பான், ஸோ நான் உங்க கூட வரேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ ராஜாவும் சரி என்னமோன்ற மாதிரி ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சு நடந்து வந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் ஹீரோடைய அப்பா வந்து ஹீரோ கூப்பிட்டு இந்த மாதிரி அடுத்த வாட்டி வரும்போது பயங்கரமா அடி வாங்கிட்டு வரணும், இந்த மாதிரி அடி வாங்காம வந்து என்ன அசிங்கப்படுத்தாத, உன் உடம்புல நிறைய காயம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல இவனும் பாத்தீங்கன்னா பயந்து பயந்து பேசிட்டு போயிட்டு இருக்கிறான். ஸோ இவங்க பேசும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா இவர் அப்பா வந்து ரொம்பவே செல்ஃபிஷா இருக்கிறாரு போல.
நம்ம ஹீரோ நல்ல பேர் வாங்குறது கூட அவருக்கு பிடிக்கல. என்னதான் இருந்தாலும் தத்து பையன் தானன்ற மாதிரி இருக்கிறாரு போல. அப்படியே கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோ அவனுடைய ரூம்க்கு வரான். அந்த டைம்ல அவனுக்கு ஒரு பார்சல் இருக்குது, கிஃப்ட் இருக்குது. அப்ப வேலைக்காரன் இந்த மாதிரி உங்க அப்பா தான் அந்த கிஃப்ட் வச்சிருக்காரு அப்படின்னும் போது நம்ம ஹீரோவா அதை ஓபன் பண்ணி பாக்குறான். பார்த்தா ஏதோ ஒரு விதை இருக்குது. என்ன விதைங்க இது அப்படின்னு வேலைக்காரன் கேட்கும்போது, இதுவா, இது சாப்பிட நல்லா இருக்கும், ஆனா இதோடைய விதையை சாப்பிட்டா கொஞ்ச நாள்லயே செத்து போயிடுவாங்க அப்படின்னதும் இதை ஏன் அவர் அனுப்பியிருக்காரு, அப்ப நான் இதை அப்புறப்படுத்துறவா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்ல இதை நானே வச்சுக்கிறேன்ற மாதிரி ஹீரோ சொல்லிடுறான். ஸோ இது மூலமா நல்லாவே தெரியுது ஹீரோடைய அப்பாவுக்கு ஹீரோவை சுத்தமா பிடிக்கல போல. நம்ம ஹீரோவுக்கும் இந்த கொலை பண்றதெல்லாம் பிடிக்காது போல, அப்பாவுக்காக வேண்டா வெறுப்பா பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த அப்பா வந்து ஹீரோயினுடைய கையெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இவ்வளோ அழகான கையா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியும் பார்த்துட்டு, இந்த பொண்ணை இதுக்கு முன்னாடி இங்க பார்த்தது கிடையாது, என்னுடைய தத்து பையன் எனக்கு தெரியாம நிறைய காரியம் பண்றான் போல அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் சாப்பிட ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. நம்ம ஹீரோயின் தான் பரிமாறுறதுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. அப்படி ஃபர்ஸ்ட் அந்த அப்பாவுக்கு வைக்கலான்னு போகும்போது நம்ம ஹீரோ இல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் வைங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் ஹீரோவுக்கு வச்சதும் ஹீரோ அந்த சாப்பாடை சாப்பிட்டு பார்த்துட்டு பாய்சன் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இதுல எதுவுமே கலக்கலப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஹீரோயினும் இதை வித்தியாசமா பார்த்துட்டு போறா. ஸோ வெளியில வந்ததுமே அந்த வேலைக்காரன் வா வா இவ்வளவு லேட்டா நீ உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னதும், உள்ள என்ன அது அப்பா வந்து பையனுக்கு சாப்பிட கொடுத்து அதுல பாய்சன் இருக்கான்னு செக் பண்றாரு அப்படின்னதும், ஆமா ஆமா பல வருஷமா இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஏன்னா அவருடைய சொந்த பையன் ஹீரோ கிடையாது, தத்து பையன் தான், அது போக ஹீரோவும் எப்பந்தான் சாவோன்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கான் போல அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் சொல்ல ஹீரோயினுக்கு இன்னுமே ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் அதே யோசிச்சுட்டு அப்படியே வெளியில நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்க இன்னுமே நிறைய பணிப்பெண்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா நம்ம ஹீரோயினை கால் தடுக்க வச்சு கீழே விழ வச்சிட்டாங்க. என்ன நீ எல்லாத்துலயும் நீ தலையிட்டு இருக்கிற, இந்தா இன்னைக்கு ஹீரோ வந்து வெளியில போவான் அப்படின்னா இந்த இதை பைய தூக்கிட்டு நீ அவன் பின்னாடி போக முடியுமா உன்னால அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்க, நான் எல்லாமே பண்ணுவேன், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் அந்த பேக் எடுத்துட்டு ஹீரோ வாசல்ல வெளியில போறதுக்காக நின்னுட்டு இருப்பான். அவன் முன்னாடி வந்து நிக்க, நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்கிற, வேற யாராவது தான் என் கூட வரணும் அப்படின்னதும், இல்ல நான் தான் வருவேன், எனக்கு முடிக்க வேண்டிய நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை வேகமா போய் குதிரையில ஏறிப்பாங்க. சரி என்னமோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அப்படியே குதிரையில ஏறி அப்படியே டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறான். காடு மலைகள் எல்லாம் தாண்டி ஒரு இடத்துக்கு வராங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்ததுமே குதிரை எங்கேயே நிப்பாட்ட வச்சுட்டு ஹீரோயின் கிட்ட அந்த பேக்கை வாங்கிட்டு நீ இங்கேயே நின்னுக்கோ, என்னை ஃபாலோ பண்ணாத அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மட்டும் அங்கிருந்து மேலே ஏறி போறான். மேலே ஏறி போய் ஒரு தனி மரம் மாதிரி இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே ஒவ்வொரு கல்லை அடுக்கி வைக்கிறான். ஸோ எதை நினைச்சு அடுக்கி வைக்கிறான்னா, இப்போ ரீசெண்டா ஒரு போர்ல வந்து நிறைய பேரை கொலை பண்ணியிருப்பான் இல்லையா, அவங்க ஒவ்வொருத்தரையும் நினைச்சு ஒவ்வொரு கல்லை அடுக்கி வச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அதுல வந்து தண்ணி ஊத்திட்டு இருக்கிறான். ஸோ இந்த சைடு நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா என்னடா அவன் ரொம்ப நேரம் வரல, தப்பிச்சு போயிருவானா நம்ம கிட்ட இருந்து அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே மெல்ல மேலே ஏறி போறாங்க. போனா ஹீரோ ஏதோ சடங்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம ஹீரோ சொல்றான், இந்த மாதிரி நீ யாருன்றது எனக்கு தெரியும், நீ அந்த தளபதியோடைய பொண்ணு தானே அப்படின்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. உன்னுடைய அப்பா ஒரு நல்ல மனிதர் தான், நல்ல சிறந்த ஒரு போராளி, இங்க இருந்து பார்த்தா உங்க ஊர் வந்து அழகா தெரியும் அப்படின்ற மாதிரி ஃபீலிங்கா பேச ஹீரோயினுக்கு வந்து செம டென்ஷன் ஆகிடுது. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப என்ன நடிச்சிட்டு இருக்கியா அப்படின்னதும், இல்ல எனக்கு வேற வழி கிடையாது, நான் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா என்னுடைய விதி அப்படி. அது போக இங்க வைக்கிற ஒவ்வொரு கல்லும் அங்க கொலை செய்யப்பட்ட ஒவ்வொருத்தருடைய ஆன்மா சாந்தி அடையணுன்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா அவன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கானான்ற மாதிரி யோசிச்சுட்டே பின்னாடியே போறாங்க. நம்ம ஹீரோவும் கீழே இறங்கி வந்துட்டு குதிரையை பாக்குறான். குதிரையை காணோம். ஸோ குதிரையை கெட்டி போட்டியா இல்லையா அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்கும்போது கெட்டி வேற போடணுமா அப்படின்னு ஹீரோயினும் பாக்குறாங்க. ரைட்ரா சரிவா நடந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த டைம்ல மழையும் பெய்ய ஆரம்பிக்குது. உடனே ரெண்டு பேரும் ஓடி பக்கத்துல ஒரு குகை மாதிரி இருக்கும், அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ உள்ள வந்ததுமே நம்ம ஹீரோ எப்படியோ கல்லெல்லாம் உரசி தீ பத்த வைக்கிறான். அப்படியே அந்த தீ முன்னாடி உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் தள்ளி உட்காந்துருப்பாங்க. அவகிட்ட உன்னுடைய ட்ரெஸ்ஸும் ஈரமா இருக்குது, நீயும் ரொம்பவே கோல்டா இருக்கிற, ஸோ அந்த தீ பக்கத்துல வந்து உட்காந்தீங்கன்னா உனக்கு இன்னுமே நிறைய சான்ஸ் கிடைக்கும் என்ன கொலை பண்றதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது சைடில் பாக்குறாங்க, கத்தியும் இருக்கும். இருந்தாலும் ஹீரோவை கொலை பண்ணணும்ல, அதனால ஹீரோ பக்கத்துல வந்து உட்காந்துட்டு என்ன கேட்கறாங்கன்னா, இந்த மாதிரிலாம் நீ பேசினா நான் உன்னை என்ன கொலை பண்ணாம விட்டுருவேன்னு நினைக்கிறியா, நான் உன்னை கொலை பண்ணுவேன் அப்படின்னும் போது நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, அதை தான் நானும் எதிர்பார்க்கிறேன், இந்த இடத்துல இருந்து எனக்கு விடுதலை வேணும், ஸோ நான் என்னுடைய மரணத்துக்காக காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னதும், என்ன என்னால உன்னை கொலை பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இல்ல உன்னால கண்டிப்பா என்ன கொலை பண்ண முடியும், உன் கையால தான் எனக்கு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோயினுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. இப்படிலாம் என்கிட்ட நடிச்சிட்டு இருக்கிறியா, இப்படிலாம் உனக்கு தோணுனா அப்படின்னா நீ கொலை பண்ணாம விட்டுற வேண்டியது தானே அப்படின்னதும், இல்ல இந்த பாதையை நான் சூஸ் பண்ணது தான், என்னுடைய அப்பாவுடைய கமாண்டை மீறி நான் எதுவுமே பண்ண முடியாது, அது கொலையா இருந்தாலும் சரி, அதனால நான் நிறைய பாவம் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. உடனே பயங்கர கோவத்துல அப்படின்னா நீ ஏன் சூசைட் பண்ணி சாக வேண்டியது தானே அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் சாகும்போது ஒரு மனுஷனா சாக விரும்புறேன், நான் சூசைட் பண்ணா அதுல ஒரு அர்த்தம் கிடையாது, என்னதான் இருந்தாலும் நான் நிறைய பாவம் பண்ணிருக்கிறேன், ஸோ சாகும்போது கூட ஒரு நல்ல மனுஷன் கிட்ட செத்தா எனக்கு நிம்மதி இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்ல, இப்பதான் ஹீரோயின் ஹீரோ சொன்ன பழசெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. அதான் அந்த அம்பு விடும்போதெல்லாம் சொல்லியிருந்திருப்பான் இல்லையா, இப்படி பண்ணா மட்டும்தான் என்ன கொலை பண்ண முடியுன்ற மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ஹீரோ வந்து சாகிறதுக்காக தான் ஏங்கிட்டு இருக்கான்றது நல்லாவே புரிஞ்சிருது. அதனால பயங்கர கோவத்துல எந்திரிச்சு, இங்க பாரு இப்ப நான் உன்கிட்ட ஒன்னு சொல்றேன், சாகணும்னு இருக்கிற உன்னை நான் சாகடிக்க மாட்டேன், உனக்கு எப்போ வாழணும்னு தோணுதோ அந்த டைம்ல நான் உன்னை சாகடிப்பேன், அது வரைக்கும் நான் உன்னை சாகவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான சபதம் ஒன்று போடுறாங்க. நம்ம ஹீரோ அதை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான். இப்போ அதே டைம்ல இந்த கோட்டையில காமிக்கிறாங்க. அங்க இருக்கிற பணிப்பெண்லாம் ஹீரோவும் ஹீரோயினும் நைட் டைம்ல எங்கேயோ போனாங்க, இன்னுமே வரல, எனக்கு என்னமோ ஹீரோ வேணுக்குனே தான் அந்த பொண்ணை வேலைக்கு எடுத்திருந்திருப்பான், ஏதோ ஒரு காரணம் இருக்குது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அப்படின்னு பேசிட்டு இருக்க அதை வந்து ரெண்டு பேரும் ஒட்டு கேட்டு அந்த அமைச்சர்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அதான் ஹீரோடைய அப்பா கிட்ட வந்து, ஸோ அவரும் எனக்கு அவன் மேல சந்தேகமா தான் இருக்குது, அந்த பொண்ணு யாருன்றதை கண்டுபிடிங்க, சீக்கிரட்டா கண்டுபிடிச்சு என்கிட்ட சீக்கிரமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சமயத்துல இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா ஹீரோயின் வந்து நல்லா தூங்கிட்டாங்க. ஹீரோ பக்கத்துல போய் ஹீரோயினுக்கு குளிரக்கூடாதுன்றதுக்காக போத்திலாம் விடுறான். அதுக்கப்புறம் தனியா நின்று ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ ஹீரோவை பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரியுது ஹீரோ வந்து சாகிறதுக்காக தான் ஏங்கிட்டு இருக்கிறான் போல. ஆனா ஒரு நல்லவங்க கையில சாகணும்னு எதிர்பார்க்கறான். அதனால தான் ஹீரோயினை சூஸ் பண்ணி அவ கையில எப்படியாவது சாகலான்னு பார்த்தா ஆனா ஹீரோயின் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நீ சாகக்கூடாது, நீ எப்போ வாழணும்னு ஆசைப்படுறியோ அப்பதான் சாகடிப்பேன்னு சொன்னதுனால அதை நினைச்சு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இப்போ கட் பண்ணா அடுத்ததே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயின் பக்கத்துல உட்காந்து அப்படியே தூங்கிடுறான். அப்ப அப்படியே அந்த கத்தியையும் காமிக்கிறாங்க, ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கிறதையும் காட்டுறாங்க. அது போக அவங்க ரெண்டு பேரும் கையும் டச் ஆகுற மாதிரியும் காட்டுறாங்க. இப்போ டக்குன்னு அடுத்தது பெட்ல நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு இதெல்லாம் கனவா வந்திருக்கும். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவை காமிச்சா அவனும் பாத்தீங்கன்னா பெட்ல இருந்து கண் முழிக்கிறான். ஸோ அடுத்தது என்ன பண்றான்னா வேகமா ஹீரோயின் இருக்கிற ரூமுக்கு தான் வரான். ரூமுக்கு வந்து ஹீரோயினை பார்த்தா அவங்க மயக்க நிலையில இருப்பாங்க. உடனே வேகமா உள்ள வந்து கையை பார்க்கறான். கையில வந்து அந்த பிரேஸ்லெட் இருந்திருக்காது இல்லையா, ஸோ இதுதான் கொலை பண்றதுக்கான கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணலான்னு பார்க்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோயின் கண் முழிக்கிறாங்க. அந்த டைம்ல ஹீரோ பாக்குறதுக்கு கனவுல வர்ற ஹீரோ மாதிரி தெரியவும் ஸோ இப்போ நம்ம ஹீரோயினுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குது போல my Lord அப்படின்ற மாதிரி வார்த்தையை சொல்ல ஹீரோ மிரண்டு போயிட்டான். இவளுக்கு எப்படி ஞாபகம் இருக்குன்ற மாதிரி உடனே கொல்லாம விட்டுட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட. அடுத்தது வேகமா அண்ணன்காரன் வந்து ஹீரோயினை பாக்குறான். கண் முழிச்சிட்டியான்ற மாதிரி ஆச்சரியப்பட, இங்க யாரோ இப்ப வந்தாங்களா, நான் எவ்வளவு நேரம் இப்படி மயக்கமா இருக்கிறேன், அது போக ஹீரோ எங்க அப்படி இப்படின்ற மாதிரி தான் கொஸ்டின் கேட்கறாங்க. இங்க நம்ம ஹீரோ ஒரு இடத்துல வந்து அப்படியே உடஞ்சி போய் நிக்கிறான். அவனால இதை நம்பவே முடியல, எப்படி அவளால என்ன அடையாளம் கண்டுக்க முடிஞ்சது அப்படின்னு அவளுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குதா, என்னது இது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சாக்காக்குறாங்க. ஸோ ஆக்சுவலா என்னன்னா இப்போ வந்து ஒரு பிளாஷ்பேக் வந்துச்சு இல்லையா, அது மிகப்பெரிய நம்ம ஹீரோயினுடைய கனவு. ஹீரோயின் கனவுக்குள்ள தான் வந்திருக்கும். கனவுனா உண்மை கதை, அதான் பாஸ்ட் நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப நேரம் வந்ததுனால நம்ம ஹீரோயினுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது போல, ஃபுல்லா ஞாபகத்துல இல்ல. அதுல நம்ம ஹீரோவை பாக்குறதுக்கு வெளியில இருக்கிற ஹீரோ மாதிரியே இருக்கும் இல்லையா, அதனால எதுக்கு இவனை வச்சு நமக்கு கனவு வருது ஒண்ணுமே புரியலையேன்ற மாதிரி லைட்டா குழம்பி போயிருக்கிறாங்க. ஆனா ஃபுல்லுமே ஞாபகம் இல்ல. இப்போ கட் பண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்க்க வரா. அடியே ஃபயர் ஃபைட்டரு, இந்த மாதிரியா நீ உன்னுடைய உயிரை பணைய வச்சு வேலை பார்ப்ப, நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு ஒரே தாட்டா இருக்குது, என்னது இது கனவுல ஹீரோ வரான், எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்ல பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சைடு இந்த மிஸ்டர் சியோக்கை தான் காட்டுறாங்க. அவர் பாத்தீங்கன்னா அந்த ஆக்டர் பையனை தனியா கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அவன் புலம்பிட்டே வரான், எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் நானாவே இல்லை, அந்த டைம்ல எனக்குள்ள ஏதோ போன மாதிரி இருந்துச்சு, கண்ணை முழிச்சு பார்த்தா ஹீரோயின் மேல வண்டி ஏத்திட்டேன், அவ்வளவுதான் அவ சாக போறா, நான் கொலையாளியாக போறேன் அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருக்க இந்த மிஸ்டர் சியோக்கு வந்து நீ கவலைப்படாத, உன்னை நான் காப்பாத்துறேன், ஆனா நான் சொல்றபடி செய் அப்படின்ற மாதிரி சீக்கிரட்டா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் ரெக்கவர் மூட்ல இருப்பாங்க. ஸோ ஒரு பார்க்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம அண்ணன்காரன் வந்து அவளுக்கு அந்த பிரேஸ்லெட்டை கொடுக்குறான். அதான் கீழே விழுந்து சதறி இருக்கும் இல்லையா, அந்த பிரேஸ்லெட் தான் அது. அதுல ஒரே ஒரு தாயத்து இருக்கும், அது வந்து உடஞ்சி போயிருக்கும். ஸோ அதை பார்த்த ஹீரோயின் நல்ல வேளை இதை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைச்சேன், எப்படியோ எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஹீரோ எங்க, அவனை பார்க்கவே இல்லையே, அவன் சேஃபா இருக்கானா அப்படின்னு கேட்கும்போது அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் சேஃபா தான் இருக்கிறான், நீ நல்லா ரெஸ்ட் எடுன்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறான். கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டல் பெட்ல வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. இதை வெளியில இருந்து நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு இருக்கிறான். இனிமே நம்ம ஹீரோயின் வந்து அந்த பிரேஸ்லெட்டை போடல, டேபிள்ல தான் வச்சிருக்காங்க, அதையும் பார்த்துட்டு இருக்கிறான். இப்போ நினைச்சா கூட நம்ம ஹீரோவால கொலை பண்ண முடியும். ஸோ வெளியில இந்த அசிஸ்டன்ட் பையன் வந்துட்டு, தலை நீங்க இன்னுமே உள்ள போகலையா, ஏன் வெளியில நின்று பார்த்துட்டு இருக்கீங்க, கதவை திறந்து உள்ள போக வேண்டியது தானே அப்படின்னதும், இல்ல என்னால் தாங்கிக்க முடியலன்ற மாதிரி சொல்றான். கட் பண்ண அடுத்தது போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அங்கே அண்ணன்காரங்கிட்ட நிறைய போட்டோஸ் காமிக்கிறாங்க. என்ன போட்டோஸ்னா அந்த ஆக்டர் வந்து வண்டி ஏற்றி இருந்திருப்பான் இல்லையா, அதுக்கு முன்னாடி அவன் யாருக்கிட்ட பேசிட்டு இருந்தான் அப்படின்றத காமிச்சா அது வந்து நம்ம அந்த லவர் பொண்ணு தானே, அதான் அந்த ஆக்ட்ரஸ் பொண்ணு, அவங்க ரெண்டு பேரும் பேசுற மாதிரி தான் இருக்குது. அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பண்ணிருக்கலாமா? ஆமா நீங்க அவங்களுக்கு ஏதோ துரோகம் பண்ண மாதிரி கேள்விப்பட்டனே, ஏதோ அவங்கள ட்ரிக் பண்ணி வேலையை விட்டு தூக்கிட்டீங்களாமே அப்படி இப்படின்னு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க. அதெல்லாம் நாங்க ஏன் பண்ண போறோம், நாங்க எதுவும் பண்ணலன்ற மாதிரி இந்த அண்ணன்காரன் போய் சொல்றான். ஆனா இவன் வேணுக்குனே தானே அந்த ஆக்டரை வந்து வேலையை விட்டு தூக்கி இருந்திருப்பான், அதாவது அந்த டிராமால இருந்து தூக்கியிருப்பான். இந்த போலீஸும் இல்லப்பா நான் கமெண்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணி பார்த்தேன், நிறைய மக்கள் வந்து அப்படித்தான் பேசிட்டு இருந்தாங்க, சரி இருங்க உங்களுக்கு வந்து வேற ஏதாவது ஃபுட்டேஜ் கிடைக்குதா அப்படின்னு தேடுறேன்ற மாதிரி உள்ள வந்து ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்க. அதே டைம்ல இந்த லவர் பொண்ணுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்திருக்கும். அடா பாவி, கடைசியில என்கிட்ட பேசிட்டு போய் வண்டியை வச்சு ஏத்திட்டியடா, இப்போ ஏன் மேல பிரச்சனை வந்து விழ போகுது, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு புலம்பிட்டு இருக்க. அவளுடைய அசிஸ்டன்ட்டும் வந்து அவளை இன்னுமே பயமுறுத்திட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா யோசிப்போம் அப்படின்னு கத்திடுறா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம அசிஸ்டன்ட் பையனை காமிச்சா அவன் அவனுடைய ஆபீஸ்ல உட்காந்து ஒரு ஸ்டோரி வாசித்துட்டு இருக்கிறான். என்ன ஸ்டோரினா நம்ம ஹீரோடைய ஸ்டோரி தான். அதான் பாஸ்ட்ல ஒரு விஷயத்த காமிச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த தளபதியோடைய கதை, அதான் நம்ம ஹீரோடைய கதை வந்து ஒரு பழங்கால புக்ல வந்து இருந்திருக்கும். ஸோ அந்த கதையை வந்து ரீட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருவேளை ஹீரோயின் தான் அந்த பொண்ணா அப்படின்ற மாதிரி இவன் இங்க பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பேய் மாதிரி நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து எட்டி பாக்குறா. உடனே இவன் பயந்துட்டு நீ எதுக்கு இங்க வந்த, எதுக்கு இப்போ பயமுறுத்துறேன்னும் போது இல்ல ஹீரோ பார்க்க வந்த அவன் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது கரெக்டா அந்த அண்ணன்காரன் வந்துடுறாரு. உன்னை தான் நான் மீட் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவன் என்ன சொல்றானா, இந்த மாதிரி நீங்க அதை நம்ப மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், நான் வந்து அந்த மாதிரி பண்ண சொல்லல, அது போகாம இப்போ எங்க இருக்கானு தெரியல அப்படின்னதும் அண்ணன்காரன் வந்து அதை எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்ல, நான் ஏங்க கொலை பண்ண போறேன், அவனை நான் லவ் பண்ணியிருக்கேன், நாங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி லவ் பண்ணியிருக்கோம், அப்படி இருக்கும்போது நான் எப்படி கொலை பண்ண எனக்கு தோணும் அப்படின்னும் போது இல்ல எனக்கெல்லாம் நம்பிக்கைலன்ற மாதிரி இந்த அண்ணன் சொல்லிட்டான். உடனே கோவத்துல அந்த இடத்துல இருந்து அந்த ஆக்ட்ரஸ் பொண்ணு வெளியில வரா. வெளியில அந்த அசிஸ்டன்ட்டும் நின்னுக்கிட்டு நீங்க சமாதானம் பேசிட்டீங்களா, இதுல இருந்து தப்பிச்சிடுவீங்களா, பேசாம நீங்க அவனையே லவ் பண்ணிருக்கலாம் அப்படின்னும் போது தான் இவளுக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது. பேசாம அவனையே லவ் பண்ணிருக்கலாமோ அப்படின்னா இப்ப மட்டும் நான் அவனை லவ் பண்ற மாதிரி நடிச்சா கண்டிப்பா இதை நான் பண்ணிருக்க மாட்டேன்ற மாதிரி எல்லாரும் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க. நான் இவ்வளவு சீக்கிரமா வெளியில வருவேன்ற மாதிரி என்னாலே நம்ப முடியல, ரொம்ப பெரிய அடிபட்டுச்சுன்னு சொன்னாங்க, ஆனா ஏதோ ஒரு மிராக்கல்னால நான் சீக்கிரமா கண் முழிச்சிட்டேன்ற மாதிரியும் சொன்னாங்க, சீக்கிரமா நான் வேலையுமே ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்ல இந்த ஃப்ரெண்டு பொண்ணு வந்து அடியே என்னடி சொல்ற, எனக்கு என்னமோ நீ ஹீரோவையே சுத்தி சுத்தி வர்றதுனால ஒருவேளை ஹீரோ லவ் பண்றியா என்ன அப்படின்னும் போது அடா பாவி, நான் அவனை லவ் பண்றதா, எனக்கு பிடிக்கிற பையன் ரொம்பவே கியூட்டா ரொம்பவே கேரிங்கா ரொம்பவே பாசமா இருக்கணும், இந்த மாதிரி ஜுன்வோ மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்பவே டாலா, அவனுடைய மூஞ்ச பார்த்திருக்கியா, அவனுடைய கண்ணிலேயே 1000 சீக்ரெட் இருக்கும் போல, நான்லாம் அந்த மாதிரி எதிர்பார்க்கலன்னு சொல்லும்போது இந்த ஃப்ரெண்டு பொண்ணு அப்படின்னா அவனுடைய கனவுல வருவானே அந்த லார்ட் ஜுன்வோன்ற மாதிரி சொல்ல வரியா அப்படின்னு சொல்ல ஹீரோயினே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த கனவுல வர்ற லார்டும் வேற யாரு, நம்ம ஹீரோ தானே. உடனே இந்த ஃப்ரெண்டு பொண்ணு என்ன சொல்றானா, எனக்கும் அடிக்கடி ஜுன்வோ பத்திலாம் கனவு வரும்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உண்மைக்குமே உனக்கு ஹீரோ பத்தி கனவு வருமா, எந்த மாதிரி கனவு வரும் அப்படின்னு கேட்கும்போது, அதுவா நானும் அவனும் ஒன்னா குளிக்கிற மாதிரிலாம் கனவு வரும்பா அப்படின்னும் போது, அடைச்சி என்ன பேசுற நீ அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த பொண்ணு வந்து, ஆமா அந்த ஹீரோ வந்து ஹிஸ்டாரிக்கல் டிராமால நடிக்க போறதா சொன்னானே, அது என்னாச்சு, அது என்ன மாதிரியான கதை, ஏதோ ஒரு ராஜா வந்து அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு பொண்ணு மேல காதல் வயப்பட்டாராமே அந்த கதை அப்படின்னு கேட்கும்போது, சேச்சே அந்த மாதிரியான ஒரு கதை இல்லை, ஆனா அதையும் தாண்டி ஒரு மாதிரியான கதை பாது, ஏதோ அங்க இருக்கிற ராஜா வந்து அவரையே கொலை பண்ண வந்த பொண்ணு மேல காதல் வயப்பட்ட ஒரு ஹார்ட் பிரேக்கிங் ஸ்டோரியா அப்படின்னு இவா அந்த கனவுல நினைச்ச ஸ்டோரியை பத்தி சொல்லிட்டு இருக்க அப்படியே வெளியில சிரிக்கவும் செய்றா. இதை பார்த்தாவா என்ன சிரிக்கிற, என்ன கதை அது அப்படின்ற மாதிரி பக்கத்துல வந்து உட்காந்துட, நீ இப்போ சொல்லியே ஆகணும், எந்த மாதிரியான கனவெல்லாம் நீ கண்டிருக்கிற, ஹீரோவை வச்சு நிறைய கனவு கண்டிருக்கிற போல, நான் குளிக்கிறேன்னு சொன்னதுக்கே அந்த மாதிரி பேசினேன், நீ அதையும் தாண்டி ஏதாவது கனவு கண்டு வச்சே என்ன அப்படி இப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் வந்து அடியே சும்மா ரெடின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ வந்து வீட்டில் இருப்பான். அவன் ஃபுல்லுமே சோகத்துல தான் இருக்கிறான். ஏன்னா ஹீரோயினை நினைச்சுதான். ஏன்னா ஹீரோயினுக்கு எல்லாமே ஞாபகம் வந்த மாதிரி அவ பேசியிருந்திருப்பாள் இல்லையா, அதனால ஒருவேளை ஹீரோயினுக்கு என்னை பத்தி ஞாபகம் வந்துடுச்சா அப்படின்னு சோகமா இருக்கும்போது அந்த இடத்துக்கு அண்ணக்காரன் வரேன் வந்து, உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, உனக்கு 12 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இதயம் ரொம்பவே வலிக்கும், அதனால இந்த பெயின் கில்லர் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போறான். ஆல்ரெடி நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே இதயம் வலிக்குது இல்லையா, அதனால அடுத்ததே பாத்தீங்கன்னா ஹீரோயினை பாக்குறதுக்காக ஹீரோயின் வீட்டுக்கு வந்திருப்பான். ஹீரோயினும் மாடியில இருந்து அப்படியே வெளியில வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது தான் கீழே பாக்குறாங்க. நம்ம ஹீரோ நிப்பான். ஹீரோ பார்த்ததுமே சாக்காக்குறாங்க. உடனே கை காட்டி கூப்பிச்சு என்னையா பார்க்க வந்த அப்படின்னு சாக்காக்கி சந்தோஷமா கேட்க, ஆனா ஹீரோ எந்த ஒரு பதிலும் சொல்லாம அப்படியே ஏக்கமா ஹீரோயினை பார்த்துட்டு இருக்க அப்படியே பிளாஷ்பேக்ல அவனும் ஹீரோயினும் எந்த அளவுக்கு லவ் பண்ணாங்கன்ற மாதிரி அவனுக்கு தெரிய வருது. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் கீழே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வரவும் டக்குன்னு நம்ம ஹீரோ வந்து கார் எடுத்துட்டு கிளம்பிட்டான். என்னாச்சு உனக்கு, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் டாக்ஸி பிடிச்சிட்டு பின்னாடியே போறாங்க. பின்னாடி போயிட்டு வேகமா வீட்டுக்குள்ள ஹீரோடைய பேரை சொல்லி என்ட்ரி ஆகுறாங்க. ஹீரோ இருக்கிற மாதிரி தெரியல, ஆனா கீழே நிறைய மாத்திரை வந்து சிந்தி கிடக்குது. அதாவது அந்த பெயின் கில்லர் மாத்திரை வந்து என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி தேடி பார்த்தா ஒரு படிக்கட்டுல மேல உட்காந்து இருந்திருப்பான். மயக்க நிலையில இருப்பான். என்னடா அவன் ஆவுனா மயக்கமாகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்த்தா, யார் நீ, என்ன பண்ண அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்கறான். என்ன நீ இந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்கற, எவ்வளவு மாத்திரை எடுத்து தொலைச்ச, உண்மையை சொல்லு, உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம ஹீரோ அப்படியே ஹீரோயினை பார்க்க அந்த பாஸ்ட் ஹீரோயின் தான் ஹீரோடைய கண்ணுக்கு தெரியுறாங்க. சொல்லு எத்தனை மாத்திரை எடுத்த அப்படின்னு கேட்கும்போது மறுபடியும் ஹீரோ லைட்டா என்ன சொல்றான்னா, நான் மாத்திரை எடுத்துட்டே இருந்தேன், என்னுடைய வலி போற வரைக்கும் எடுத்தேன், ஆனா கடைசி வரைக்கும் என்னுடைய வலி போகவே இல்லை, 1500 வருஷம் ஆக்கியுமே இன்னுமே எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, நீ என்ன ரொம்ப ரொம்ப வீக் ஆகிக்கிட்டே இருக்கிற, அதனாலதான் நீ யாரு, எதுக்கு நான் இந்த அளவுக்கு தயக்கமா இருக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. என்ன சொல்ற நீ, இங்க பாரு நான் உன்னுடைய லைஃபை காப்பாத்த வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினுக்கு பழைய பாஸ்ட் ஹீரோயின் சொல்லியிருப்பாங்களே இந்த மாதிரி உனக்கு என்ன ஆனாலுமே நான் உன்னை சாக விட மாட்டேன்ற மாதிரி, அதுதான் ஞாபகத்துக்கு வருது. இங்க உண்மையான ஹீரோயினும் நான் இருக்கிற வரை நீ சாக மாட்ட அப்படின்ற மாதிரியும் சொல்ல நம்ம ஹீரோவுக்கு அது ரெண்டு விதமா கனெக்ட் ஆகுது. அப்படியே அந்த இடத்துல கண் கலங்கி ஹீரோயினையே பாக்குறான். அப்படியே இந்த பார்ட்டும் முடியுது. ஸோ செமையா இருந்துச்சுல்ல.
இது வந்து கொஞ்சம் சின்ன சீரிஸ் தான், மொத்தமே ஒரு 14 பார்ட் தான் வரும். அது போக சூப்பராக இருக்குல்ல போக போக கதை வந்து. ஸோ ஹீரோயினுக்கும் ஹீரோ பற்றின உண்மை எல்லாம் சீக்கிரமாகவே தெரிய வருமா? அப்படி பாஸ்ட்ல என்னதான் நடந்துச்சு, எதுக்கு நம்ம ஹீரோயின் வந்து கொலை பண்ணாங்க, அந்த வில்லன் பைபிள் என்ன பண்ண போறான், மேபி இது வரைக்கும் பார்த்ததுல அந்த அப்பா இருக்கார் இல்லையா, அவர் தான் ஒருவேளை அந்த வில்லனா வருவாரா அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த பாட்டில் பார்க்கலாம். ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது போக இனிமேல் நீங்கள் நம்ம ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.